அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் எனது இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. போன ஆண்டு பட்ட எந்த கஷ்டமும் இந்த ஆண்டுல உங்களுக்கு வராம இருக்கணும்னு, உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கவலைகள் எல்லாம் தீர்ந்து இந்த புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில ஒளி வீசணும்னு வாராகி அம்மனிடம் நான் வேண்டிக்கிறேங்க. எல்லாரும் இன்புற்று வாழ்வீங்க. இந்த பதிவில் இதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்னைக்கு சித்திரை திருநாள், அதாவது சித்திரை மாதம் முதல் நாள். இந்த நாளில் சித்திரை கனி காணும் முறை குறித்து ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் போட்டுட்டேன். ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சு நம்மளுடைய பணத்தை எப்படி பல்மடங்காக பெருக்கணுங்கிறத குறித்தும் சொல்லியிருக்கிறேன். மேலும் இன்று கண்ணாடி முன்னாடி ஒரே ஒரு வார்த்தையை சொல்வதன் மூலமா வருடம் முழுவதும் பணமழை பொழியும் என்பது குறித்தும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. குறிப்பா அந்த கண்ணாடி முன்னாடி சொல்ல சொன்னேன் இல்லையா, அந்த வார்த்தையை இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் நீங்க எப்ப வேணாலும் சொல்லலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் தினந்தோறும் காலையில எழுந்ததுமே கண்ணாடியை பார்த்து இந்த வார்த்தையை சொல்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் நிலைவாசல்ல ஒரு குறிப்பிட்ட தண்ணீர் ரெடி பண்ணி தெளிக்க சொன்னேன் இல்லையா, அதையும் கூட நீங்க இன்று முழுவதுமே பயன்படுத்தி எப்ப தயாரிக்க முடியுமோ அந்த மாதிரி தயாரிச்சு வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. வீடே வந்து சுபிட்சமாகும். இந்த பதிவுக்கானதை பார்க்கலாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மாதத்துல ரெண்டு முறை சஷ்டி திதி வரும். வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னுட்டு. இந்த புத்தாண்டு நமக்கு வாழ்க்கையை வளமாக்கக்கூடிய வளர்பிறை சஷ்டியிலே பிறந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். மேலும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்குது. திருங்கிற அந்தஸ்து பெற்ற நட்சத்திரங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு திருவோணம், இன்னொன்னு திருவாதிரை. இந்த திருவோணம்ங்கிறது பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம், திருவாதிரை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். அப்பொழுது நமக்கு தந்தையும் மகனுமா சேர்ந்து அற்புதமா ஒளி வீசக்கூடிய இந்த ஆண்டை வந்து துவக்கி வச்சிருக்கிறாங்க. அதனால இந்த ஆண்டு நமக்கு இனிமையானதாகவே அமையும். இந்த நாள்ல முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யறதெல்லாம் அற்புதமான பலன் கொடுக்கும். இல்லைனாலும் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யுங்க. இன்று முருகப்பெருமான் படம் உங்க வீட்டுல வச்சிருந்தீங்க அப்படிங்கும்போது நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி ஆறுங்கிற எண்ணிக்கையில சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. ஆறு வெற்றிலையில நெய் தீபம் ஏற்றி வைங்க. அதாவது ஆறு வெற்றிலையும் வட்ட வடிவத்துல ஒரு தட்டுல அடுக்கி வச்சு நடுவுல ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. முருகனுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வைங்க. அதாவது அது எலுமிச்சை சாதமா இருக்கலாம், சர்க்கரை பொங்கலா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ஏதாவது ஒண்ணு நீங்க வச்சீங்கனாலே அவர் மனமும் வந்து ஏத்துக்குவாரு. மேலும் கந்த சஷ்டி கவசம் இன்னைக்கு கேட்கறது, கந்தகுரு கவசம் கேட்கறது, ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்றது, இதெல்லாம் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். தமிழ் புத்தாண்டின் முதல் நாள், அதாவது சித்திரை ஒன்று அன்னைக்கு நம்ம சில காரியங்கள் பண்ணும்போது அது வருடம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பணவசியம் தரக்கூடிய முருகன் மந்திரம், ஒரு வரி மந்திரம், அது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதை வந்து நீங்க இருபத்தி ஏழு முறையோ ஆறு முறையோ சொல்றது சிறப்பு. இது உங்களுடைய விருப்பம். இந்த மந்திரத்தை நீங்க கையில் எழுதிக்கிறதோ இல்லை மனதுக்குள்ளேயே உச்சரிக்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை, எல்லாரும் சொல்லலாம் அப்படின்னாலும் பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைம்ல இருந்தா கூட மந்திரத்தை வந்து சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சில வீடுகளில் வந்து அசைவம் செஞ்சிருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இது போல தெய்வ மந்திரங்களை வந்து சொல்லக்கூடாது. அதாவது மாதவிடாய் சமயத்துல கூட சொல்லலாம், அசைவம் சாப்பிட்ட போது வந்து நீங்க சொல்லக்கூடாது. அதனால தூய்மையா இருக்கக்கூடியவங்க, வீட்டுல அசைவம் செய்யாதவங்க எல்லாம் வந்து இப்ப நான் சொல்ற மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அசைவம் சாப்பிட்டவங்க, மற்றபடி வேறு மதத்தை சார்ந்தவங்க எல்லாம் வந்து நான் வேற ஒண்ணு சொல்லித்தரேன், அதை வந்துட்டு நீங்க சொல்லுங்க. இப்ப முதல்ல முருகன் மந்திரம் பார்த்தரலாம். ஓம் ரீங் வசர கணப, ஓம் ரீங் வசர கணப, ஓம் ரீங் வசர கணப. இதுதாங்க. இதுல ஓம் ரீங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே பணவசியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னே சொல்லலாம். கூடவே வசர ஹனப அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய முருகனுடைய மந்திரம். இது ரெண்டையும் நம்ம சேர்த்து சொல்லும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் தமிழ் புத்தாண்டுலேயே இது சொல்வதன் மூலமா வருடம் முழுவதும் நமக்கு பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒண்ணு வரவே வராது. முறைப்படி நீங்க வீட்டுல பூஜை செய்யலினா கூட, நான் சொன்ன மாதிரி வீட்டுல நீங்க அசைவம் செய்யல அப்படிங்கும்போது நீங்க எல்லாருமே இந்த மந்திரத்தை தாராளமா சொல்லலாம். இதுக்கு உங்க வீட்டுல இருந்து தான் சொல்லணும்ட்டு கூட கிடையாது. இன்னைக்கு வெளியில எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கிருந்தும் தாராளமா வந்துட்டு சொல்லலாம். அடுத்து ஒரு அற்புதமான வார்த்தை வந்து சொல்லித்தரேங்க. இது வந்து ஒரு ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லலாம், ரேக்கி வேர்டுன்னு சொல்லலாம். அற்புதமான பணவரவை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை சொல்றதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு சொல்லலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் சொல்லலாம். மேலும் இன்னைக்கு வேற எங்கேயாவது போயிட்டு இருக்கீங்க, இல்லை வேற உங்க வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போதும் சொல்லலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்ய தேவையில்லைங்கிறதுனால நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தாராளமாக இதை வந்து சொல்லலாம். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். இவ்வளவு முறை தான் அப்படின்ட்டுலாம் கிடையாது. எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் சொல்லலாம். மேலும் இந்த வார்த்தையை நீங்கள் கையிலையும் எழுதிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கையில் எழுதிக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இது மூணுல ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே அற்புதமான பலன் தரக்கூடியது தான். மேலும் இதை வந்து உங்களுடைய உடம்புல இடதுபுறம் வந்து எழுதணும். அதாவது இடது தோள்பட்டை, இடது மணிக்கட்டு, இடது உள்ளங்கை, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். ஆர்ம்ஸில் கூட எழுதிக்கலாம்.
ஸ்க்ரீனில் எப்படி இந்த வார்த்தையை கொடுத்துருக்கணும் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொனான்சா, பொனான்சா, பொனான்சா. இதை வந்து நீங்கள் தனியாக சொல்கிறத விட உங்களோட பெயரோட சேர்த்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தினந்தோறும் இந்த வார்த்தையை உங்களுடைய பெயரோட சேர்த்து சொல்லும் போதும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய பேர் வந்து கார்த்திக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கார்த்திக் பொனான்சா அப்படின்னு சொல்லுங்க. லலிதா அப்படிங்கும்போது லலிதா பொனான்சா அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்க. தனியாக சொல்றது காட்டிலும் நம்ம பெயரோட சேர்த்து சொல்லும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கையில் எழுதும்போதும் உங்களுடைய பெயரையும் எழுதி இந்த வார்த்தையும் எழுதிக்கலாம், இல்லைன்னா இந்த வார்த்தையை கூட எழுதிக்கலாம். ஆனால் சொல்லும்போது மட்டும் உங்களுடைய பெயரோட சேர்த்து சொல்லுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். மேலும் இன்று முழுவதும் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து இந்த வார்த்தையை சொல்லுங்க. அத்தனை முறை வந்து உங்களுடைய கையில் இந்த வார்த்தையை எழுதியிருக்கீங்க இல்லையா, அதையும் வந்துட்டு பாருங்க. நடுவில் இது அழிஞ்சிச்சு அப்படின்னா கூட நீங்கள் திரும்பவும் கூட ஒரு முறை வந்து எழுதிக்கோங்க. இது கூடவே மணி அட்ராக்ஷன் நம்பர்னு சொல்லி கொடுத்துருக்குறேன்னு இல்லையா, அந்த eight zero eight five two zero seven four one இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். இது இல்லாமல் நிறைய வந்துட்டு நம்ம சேனலில் மணி அட்ராக்ஷன் சுவிட்ச் வேர்டும் நம்பரும் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். அதுலேயும் கூட நீங்கள் இன்றைக்கி ஏதாவது ஒன்று தேர்வு செய்யலாம். மேலும் இந்த ரெய்கி சிம்பல்லாம் நிறைய வந்து வரைஞ்சி காட்டியிருக்கேன், பணவசியத்துக்கு உண்டான சிம்பிள்ஸு அதெல்லாமே கூட நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு தாராளமாக வரையலாம். குறிப்பாக அந்த வசுதா சின்னம்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஸ்வஸ்திக் சின்னம் போட்டு வளைவாக போடுறது, அதை கூட நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு உங்களுடைய கையில் வரைஞ்சிக்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். மொத்தத்தில் பணவரவுக்காக சொல்லக்கூடிய எந்த ஒரு மந்திரமாக இருந்தாலும் சரி, சின்னமாக இருந்தாலும் சரி, சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும் சரி, வழிபாடு பரிகாரம் எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பணவரவுல மாற்றம் உண்டாகும். டைமும் உங்களுக்கு ஒன்றும் பெருசாக செலவாக போகிறது கிடையாது. ஒரே நிமிஷத்துலேயே இதை எழுதிக்கலாம், சொல்லிக்கலாம். அதனால எல்லாரும் இந்த நாளை உபயோகமான நாளாக மாற்றிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.